Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கிறது என்கிற தலைப்புல வார்த்தைகளை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இரவுல போகும்போது எதற்காக இந்த வார்த்தைகளை தியானிக்கிறோம்னா, ஆண்டவரிடத்துல நம்மளுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்பு கொடுத்துட்டு, அப்பா எங்களை புதிய மனிதனாய் காலை எழுந்து கொள்ளும் போது எங்களை மாற்றுங்க என்கிற அடிப்படையில தான் இந்த காரியங்களை தியானித்து கர்த்தரிடத்துல சமர்ப்பிக்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை நான் ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். சோ இந்த நாளில ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனம், ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள், மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. வாய்க்கேடு, என்னென்ன கேடுகள் எல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்ன்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, வாய்க்கேடு, மூடனுக்கு வாய்க்கேடு சமீபித்திருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. நம்ம வாய் எப்படி இருக்கு? இந்த வாயாலே கெட்டு போறேன் சிஸ்டர், இந்த வாயாலே நல்லாதாங்க வந்தது சிஸ்டர், சாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், அதை புடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய சண்டையே வந்துச்சு, அந்த சந்தோஷமே ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. சாதாரணமா நான் வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம் சிஸ்டர், நான் நான் நல்லதுன்னு நினைச்சு பேசின வார்த்தையை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பிரளயம் ஏற்படும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி தானே புலம்பிட்டு இருக்கீங்க. மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுடைய வாய் எப்படி இருக்கு? சென்னை கலோக்கியல் லாங்குவேஜ்ல சொல்றதா இருந்தா, நம்ம வாய் நல்ல வாயா இருக்கா, நார வாயா இருக்கா? இந்த வாயாலே கெட்டு போறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்களே. நான் நல்லதை நினைச்சு பேசினாலும் நான் நினைக்கிறது ஒண்ணு, என் வாய் பேசுகிறது ஒண்ணு. நான் இதை சொல்லும் போது நான் ஒரு காரியத்தை சொல்றேன். திருமணமான புதிதுல நிறைய முறை ஆஹ் ஒரு ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சில கோபங்கள் எல்லாமே வரும். அப்ப ரெண்டு பேருமே வேலை செய்கிற காலம் கா காலங்கள் அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா வீட்டுக்கு வருவோம். ஏதாவது ஒண்ணு சொல்லணும், அப்படியே கோபம் வந்துரும். ஆனா நம்ம மனசுல வந்து ஒண்ணு காரியம் தோணும், வேண்டாம் நீ பேசாத, இது தப்பு, இது பேசுனா அவரும் ஸ்ட்ரெஸ்ஸா வந்திருக்காரு, வீணான பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்மளுடைய உள்ளம் சொல்லும். ஆனா நீங்க நம்பவே மாட்டீங்க, நம்ம வாய் நம்ம பேச்சு கேட்கவே கேட்காது. வாயில இருந்து வளரி பெரிய பிரச்சனையே வந்துரும், வீணான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆண்டவரே என் வாய்க்கு காவல் போடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சாலும் பாதி காரியங்களை நான் சொல்றதே இல்லை. என் கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும், அவர் காரியங்களை பார்த்துக்கொள்வார். மனிதனால என்ன செய்ய முடியும்? உருவாக்கின தேவனால எல்லா காரியமும் முடியும்னு நான் நினைக்கிறேன். இது என் வாழ்க்கையில நான் அனுபவப்பட்டதை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். இது இதே போலதான் நிறைய பேர் சிரிக்கிறீங்கல்ல, உங்க வாழ்க்கையிலும் அதுதான். வேணா பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா நம்மளே அறியாம பேசினாதான் மன திருப்தியா இருக்கும். அதை கேட்டுட்டாதான் மனசு திருப்தியா இருக்கும். இப்படிதானே இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. நம்ம வாய் நீதிமானுடைய வாயா இருக்கா, மூடனுடைய வாயா இருக்கா? மூடனுடைய வாயா இருந்தால் கேடு சமீபமாய் இருக்கிறது. அந்த கேடு நமக்கு வேண்டாங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, மூடனுடைய வாயா என்னுடைய வாய் இருக்கக்கூடாது, ஞானவானின் வாயா என்னுடைய வாய் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுக்கு செய்வாராக. ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அநேக முறை எங்களையும் மீறி அநேக வார்த்தைகளை உச்சரிக்கிறது உண்டு. அநேக முறை எங்களையும் மீறி அநேக வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் பேசுறது மட்டும் இல்ல ஆண்டவரே, எங்களுடைய கோபம் தணிகிற அளவுக்கு பேசுகிறதும் உண்டு, மற்றவர்களை புண்படுத்துகிறதும் உண்டு. தயவாய் மன்னிங்க. எங்களுடைய வாய் மூடனுடைய வாயாய் இருக்கக்கூடாது, நீதிமானுடைய வாயாய் இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, தேவையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிற உதடுகளை நீர் எங்களுக்கு தருவீராக. மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது போல அநேக காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடந்த தலைக்கீழான சம்பவங்களுக்கெல்லாம் எங்களுடைய வாய் தான் ஆண்டவரே காரணம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வாதத்தை எங்கள் எங்கள் மேல பிரியமாயிருந்த ஆசீர்வாதத்தை பொழிகிறீர். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதும் எங்களுடைய நாவு தான் ஆண்டவரே. இந்த வேளையில ஆண்டவரே அந்த மூடனுடைய வாயை எடுத்து போட்டு நீதிமானுடைய நாவை எங்களுக்கு தருவீராக. ஞானவான் கல்விமானின் நாவை எங்களுக்கு தருவீராக. ஞானவானின் நாவை எங்களுக்கு தருவீராக. தேவையற்ற வார்த்தைகளை உச்சரிக்கிற உதடுகளை எங்களுக்கு வேண்டாம். இந்த இரவுல ஆண்டவரே இந்த நாவு ஆண்டவரே எங்களுக்கு கேடை உருவாக்காதபடிக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பிடித்து கொடுக்கிறதா எங்களுடைய நாவை மாற்றுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எழுந்து கொள்ளும் போதே கல்விமானின் நாவோடு நாங்கள் எழுந்து கொள்ள, தேவையானதை பேசுகிற நாவோடு எழுந்து கொள்ள ஆவியானவரை எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.